வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MPC TRADING கம்பெனியில் எப்படி விட்ராவல் கொடுக்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பேங்க் டீட்டெயில் ஃபில் பண்ணுறது எல்லாருக்குமே தெரியும், விட்ராவல் கொடுக்குறது எப்படின்னு தெரியும். இது என்னுடைய முதல் விட்ராவல். விட்ராவல் கொடுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே இருக்குது. ஹோம் பேஜில் எல்லாமே இருக்குது. Recharge, withdrawal, share, team, channel, home, service, app, wallet, mine. ஓகேங்களா? எல்லாமே இந்த ஆப்பில் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு டவுட்டும் கேட்க தேவை கிடையாது. இது என்னுடைய முதல் விட்ராவல். கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 8/5/2024 நேற்று தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் விட்ராவல் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணிவிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் விட்ராவல் 300 ரூபா. என்னுடைய வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1052 ரூபா இருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து இதில் 600 ரூபா ரீசார்ஜ், மினிமம் ரீசார்ஜ் 600 ரூபாய்க்கு மேலே இருக்க அமௌண்ட்டை நம்ம இதில் கொடுத்துக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 400 ரூபா விட்ராவல் கொடுக்குறேன். 400 ரூபா அப்படின்னு ஆல்ரெடி நம்ம வந்து பேங்க் டீட்டெயில் கொடுத்து வச்சுக்கணும் இதுக்கு முன்னாடி. ஓகேங்களா? இதில் வந்து மைன்ன்ற ஆப்ஷனில் போய்ட்டு உங்கள் பேங்க் டீட்டெயில் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். உங்களுடைய பேர், பேங்க் அக்கௌண்ட்டு, IFS கோடு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு விட்ராவல் ஏரியாவில் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் மட்டும் ஷோ ஆகும். ஓகேங்களா? நீங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுக்கல ஒரு 4-5 முறை செக் பண்ணிவிட்டு கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா அமௌண்ட் டைப் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் ஃபீஸ் வந்து 20%, சப்மிட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது விட்ராவல் கொடுத்தாச்சு. இப்போது நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது 400 ரூபா விட்ராவல் கொடுத்துட்டேன். டைம் வந்து 9:50. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டு விட்ராவல். இது ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கவங்க ஆரம்ப காலகட்டத்தில் ஜாயின் பண்ணுங்க. சரிங்களா? இது நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணுது. மேக்ஸிமம் ட்ரேடிங் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5-2 மாதம் தான் ரன் ஆகும் குறைஞ்சபட்சம். அதிக மாதம் 6 மாதம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ஆரம்பத்திலே வந்துட்டீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்க முடியும். குறைஞ்சபட்ச முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா இதில் 600 ரூபா தான். ஓகேங்களா? மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.